ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பாருங்கள், ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா சதவீதமும் தனி வட்டியும். பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டில் ஒன்றாவதுல அஞ்சு கொஷின் கொடுத்துக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், பின்வரும் ஒவ்வொரு சதவீதத்தையும் தசம எண்ணாக மாற்றுக. தசம எண்ணாக மாற்றணும்னு நீங்கள் நூறால் வகுத்துட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போது இது பார்த்தீங்கன்னா இருபத்தோரு சதவீதம் is equal to இருபத்தொன்று பை நூறு. நூறால் வகுத்திடணும். அப்போ பாருங்கள், நூறால் நீங்கள் வகுத்தீங்கன்னா ரெண்டு பூஜ்ஜியம் இருக்கிறதுனால ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போது இது ஒன்று, இது ரெண்டுனா அப்போ இங்கே புள்ளி வரும். அப்போ பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தி ஒன்று. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தி ஒன்றுன்னு வரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒரு சதவீதம். இதுவும் அதே மாதிரி தான். தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒரு சதவீதம் is equal to தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்று பை நூறு. அப்போ நூறால் வகுக்கணும். அப்போ வகுக்கு ரெண்டு பூஜ்ஜியம் இருக்கிறதுனால ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி போவோம், இடது பக்கமாக நகரும். அப்போ ஒன்று ரெண்டுனா அப்போ இங்கே புள்ளி வரும். அப்போ இங்கே புள்ளி வந்துச்சுன்னா பூஜ்ஜியம் புள்ளி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், நூற்றி ஐம்பத்தி ஒரு சதவீதம். அப்போது நூற்றி ஐம்பத்தி ஒரு சதவீதம் is equal to நூற்றி ஐம்பத்தி ஒன்று பை நூறு. அப்போது நூறால் வகுத்திங்கன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டுனா அப்போ புள்ளி வந்து ஒன்றுக்கு அப்புறம் வரும். அப்போது ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஒன்று. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் அறுபத்தஞ்சு சதவீதம். அப்போ இதுக்கும் அதே மாதிரி தான், அறுபத்தஞ்சு சதவீதம் is equal to அறுபத்தஞ்சு பை நூறு. அப்போ பாருங்கள், இது நூறால் வகுத்திங்கன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி வரணும். அப்போ இது ஒன்று, இது ரெண்டுனா அப்போ இங்கே புள்ளி வரும். அப்போ பூஜ்ஜியம் புள்ளி அறுபத்தி அஞ்சுன்னு வரும். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள், பூஜ்ஜியம் புள்ளி அறுபத்தி நாலு சதவீதம். அப்போது பூஜ்ஜியம் புள்ளி அறுபத்தி நாலு சதவீதம் is equal to பூஜ்ஜியம் புள்ளி அறுபத்தி நாலு வகுத்தல் நூறு. அப்போது ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரணும். அப்போ பாருங்கள், புள்ளி இங்கே இருக்குதுங்களா, இதுலேருந்து நம்ம இடது பக்கமாக நகரணும், முன்னாடி போகணும். அப்போது ஒன்று இன்னொன்று வந்து பூஜ்ஜியம் சேர்த்துக்கணும், அதுக்கு அதுக்கு முன்னாடி தான் புள்ளி வரும். அப்போ பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அறுபத்தி நாலுன்னு வரும் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அஞ்சு கணக்குமே முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி தான் போடணும். தசம எண்ணை சதவீதத்துலேருந்து தசம எண்ணாக மாற்ற சொன்னாங்க, நூறால் வகுக்கணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.